Hi friends, welcome to Green Leaf samaiyal. இன்னைக்கு பட்டர் முறுக்கு செஞ்சிருக்கோம். ரொம்ப ரொம்ப ஈஸியா உடனே இதை நீங்க உங்க வீட்டுல செஞ்சிடலாம். நீங்களும் இதே போல உங்க வீட்டுல செஞ்சு பாருங்க. வாங்க இதை எப்படி செஞ்சோம், இதுக்கு தேவையான பொருள் என்னன்னு வீடியோல போய் பார்க்கலாம். அரிசி மாவு ரெண்டு கப். இந்த கப்ல நான் ரெண்டு கப் மாவு எடுத்து வச்சிருக்கேன். பட்டர் ரெண்டு ஸ்பூன், ஜீரகம் அரை ஸ்பூன், பெருங்காய பொடி அரை ஸ்பூன், எள்ளு அரை ஸ்பூன், உப்பு தேவையான அளவு. ஒரு கடாயில நம்ம எந்த கப்ல மாவு எடுக்கிறோமோ அதே கப் அளவு தான் தண்ணி ஊற்றணும். நான் ரெண்டு கப்பு இந்த கப்புக்கு எடுத்திருக்கேன் மாவு. ரெண்டு கப் தண்ணி ஊத்துறேன். ரெண்டு கப் தண்ணி, நல்லா தண்ணி சூடாகட்டும். தண்ணி நல்லா சூடாகுது. இப்போ நான் இதுல ஒரு ஸ்பூன் பட்டர் சேர்க்கிறேன், அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள், தேவையான அளவு உப்பு. முறுக்குக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டுங்க. தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம எடுத்து வச்ச அரிசி மாவை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்துட்டு நாம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க, தண்ணி கரெக்டான அளவா இருக்கு. இதெல்லாம் நல்லா கலந்து கொஞ்ச நேரம் நம்ம ஆற வச்சிடலாம். பாதி சூடு இருக்கையில பிணைஞ்சுக்கலாம். நாம இதை வேற ஒரு பாத்திரத்துல மாத்திக்கலாங்க. ஆறுறதுக்கு அப்பதான் சரியா இருக்கும். அதே பாத்திரத்துல வச்சா ரொம்பவே சூட்டோட மாவு சூடு ஆறிடுச்சு. கை பொறுக்கிற சூடு இருக்கையிலேயே சீரகம், எள்ளு இது ரெண்டையுமே சேர்த்து நல்லா கலந்து நாம அழுத்தி பிணைஞ்சிடணுங்க. பாருங்க, நல்லா பிணையிறோம், எல்லாம் சரியா இருக்கு. உங்களுக்கு தண்ணி பத்தல, ரொம்ப மாவு ட்ரையா இருக்குனீங்கன்னா லேசா பச்சை தண்ணி கூட நீங்க இதுல தெளிச்சுக்கலாம். தெளிச்சு பிணைஞ்சுக்கலாம். இன்னும் நம்ம ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா, ரெண்டு ஸ்பூன்ல ஒரு ஸ்பூன் தான் முதல்ல போட்டோம். இப்போ ஒரு ஒரு ஸ்பூன் பட்டரையும் சேர்த்து நல்லா பிணைஞ்சுக்கலாம். உப்பு இல்லாம நீங்க இந்த இந்த ஸ்டேஜ்லயே சரி பார்த்துருங்க. இப்போ எல்லாமா சேர்த்து நல்லா நம்ம முறுக்கு மாவை பிணைஞ்சிடலாம். பாருங்க, இந்த மாதிரி நல்லா பிணைஞ்சாச்சு. முறுக்கு மாவு, பட்டர் முறுக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. நான் ஸ்டார் அச்சில தான் முறுக்கு புளிய போறேன். உங்களுக்கு எப்படி வேணுமோ நீங்க அதுலயே போட்டுக்கலாம். நம்ம முறுக்கு மாவுல இருந்து கொஞ்சமா எடுத்து உரல்ல இப்ப நாம போட்டுடலாங்க. எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. பாருங்க, நாங்க இந்த மாதிரி சுத்தி வச்சிருக்கோம் முறுக்க. உங்களுக்கு வேணும்னா நீங்க பிளேட்ல கூட சுத்திக்கலாம். நான் கரண்டியில சுத்தி வச்சிருக்கேன். இப்ப நாம இதை எண்ணெயில போட்டுடலாம்.
மிதமான தீயிலேயே நல்லா வேகட்டும் நம்மளோட பட்டர் முறுக்கு. பாருங்க, ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. இன்னொரு பக்கம் நாம திருப்பி போட்டுக்கலாம். எண்ணெயில சலசலப்புலாம் நல்லா அடங்கிருச்சு. முறுக்கு நல்லா வெந்துருச்சு. இப்ப நாம இதை எடுத்துடலாங்க. பாருங்க எவ்வளவு வெள்ளை வெள்ளைன்னு நம்மளோட அரிசி மாவு முறுக்கு சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. பட்டர் முறுக்கு ரொம்பவே வெள்ளையா எவ்வளவு சூப்பரா ஈஸியா பட்டர் முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. பாருங்க பாருங்க இதை நான் உடைச்சு காட்டுறேன். எவ்வளவு சூப்பரா மொறு மொறுன்னு டேஸ்டா இருக்கு பாருங்க. நீங்களும் இதே போல உங்க வீட்டுல செஞ்சு பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கான கிளிக் பண்ணுங்க. Thank you.